தேமுதிக பொருளாளராக LK Satish நியமிக்கப்பட்டிருக்கிறார். பிரேமலதா விஜயகாந்தனை தெரிவித்திருக்கிறார். தேமுதிக பொருளாளராக MK Sudhish நியமிக்கப்பட்டிருக்கிறார். தேமுதிக இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரனை நியமித்து பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது குறித்தான நன்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தேமுதிக பொருளாளராக LK Sudhish நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது குறித்தான அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. தேமுதிக இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரனை நியமித்து பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், செய்தி குறித்த முழு விவரம்.
தேமுதிகவினுடைய பொதுக்குழு கூட்டம் என்பது தர்மபுரியில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள், பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். வெகு காலமாகவே விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரனுக்கு பதவி வழங்க வேண்டும் என்று தேமுதிகவினர் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த நிலையில் தற்பொழுது அவருக்கான பணி நியமனம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய கழக இளைஞர் அணி செயலாளராக விஜய பிரபாகரன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் விஜய பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் கடந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியிருந்தார். அதே நேரத்தில் தன்னுடைய தோல்வி நியாயமான தோல்வி அல்ல, மாணிக் தாக்கூர் அவர் வெற்றி பெற்றது என்பது செல்லாது என்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் தொடர்ந்து வழக்கு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் விஜய பிரபாகரனுக்கு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளராக பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தில் பல்வேறு செயற்குழு மற்றும் பொதுக்குழுவில் பல்வேறு பதவிகள் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். பொதுச் செயலாளராக பிரேமலதாவை தொடர்கிறார். ஆனால் தலைமை நிலைய செயலாளராக துணை செயலாளராக செயல்பட்டு வந்த LK Sudhish அவர்களுக்கு கழக பொருளாளர் பதவி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல பார்த்தசாரதிக்கு கழக தலைமை நிலைய செயலாளர் என்ற பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல தேமுதிகவை பொறுத்த வரைக்குமே ஒரு துணை செயலாளர் தான் பதவியில் இருந்தார். தற்பொழுது 4 துணை செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். MRK Panneerselvam ஆகட்டும், அதே போல சுபரவி, செந்தில்குமார், சந்திரன் உள்ளிட்ட பல 4 பேர் துணை செயலாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.